செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடுத்த குறி திருப்பரங்குன்றம். வச்ச குறி தப்பாதையா அண்ணாமலை, இது எற விழுந்தே ஆகணுமே. என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. திடீர்னு திருப்பரங்குன்றம் நோக்கி சபதத்தை திருப்பி இருக்கின்றார். சாதித்து காட்டுவாரா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மீண்டும் கலவரத்தை தூண்டும் சீமான். சில பேர் ஓட்டு பிச்சைக்காக உண்மை நிலவரம் என்ன என்று தெரியாமல் திருப்பரங்குன்றத்தை வைத்து கேவலமான அரசியல் செய்கின்றார்கள். அந்த கேவலமான அரசியலில் ஒரு ஆள் தான் நம்ம சீமான். ஈரோடு தேர்தல் முடிந்து ரிசல்ட்டு வந்த பிறகு திருப்பரங்குன்றம் மலையை பற்றி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறான். கோழை தொட நடுங்கி. நம்மளுக்கு பெரியாரை எதிர்த்து பேசுவதனால சீமானை பிடிக்கும், அதனாலேயே ஒட்டுமொத்தமாக சீமானை பிடிக்கும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவன் சொல்கிறது அத்தனையுமே நடைமுறை சாத்தியமற்றது. அதே மாதிரி தான் எப்படி திராவிட கட்சிகள் திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்பதை மறைத்து மலை பிரச்சனையை தீர்க்க வேண்டும், இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமையை மீட்டெடுக்க வேண்டும், அவங்களுடைய உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று யாரெல்லாம் கம்பு சுற்றிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி சீமானவர்களும் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதியிலிருந்தே திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையரை திருப்திப்படுத்துகின்ற நோக்கிலேயே செயல்பட்டுட்டாங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் இறை என்று சொல்லுவான், என்னுடைய இறை என்று சொல்லுவான், முருகன் என்னுடைய முப்பாட்டன் என்று சொல்லுவான். அவனே 3 பக்க அறிக்கை வெளியிட்டிருக்கிறான். அதில் ஏதாவது லாஜிக்காக பேசியிருக்கிறானா என்று பார்க்கின்ற பொழுது லாஜிக்காக பேசலை, எவ்வளோ கீழ்த்தரமாக பேசியிருக்கிறான் என்று பார்க்கின்ற பொழுது திருப்பரங்குன்றம் மலை என்று சொல்கிறான். திருப்பரங்குன்றம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய மலை என்ற பொருள்படுகின்ற அளவுக்கு பேசுகிறான். ஆனால் திருப்பரங்குன்றம் முருகன் மலை அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லையா திருப்பரங்குன்றம் கைலாசநாதர் கோயில் மலை அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு முருகன் என் முப்பாட்டன் என்று சொல்கிற இந்த சீமான் திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுக்கு இஸ்லாமியர்கள் போய் வழிபடுவதற்கான உரிமையை மீட்டெடுத்து தர வேண்டும், இல்லை என்றால் திமுக அரசாங்கம் பச்சை துரோகம் செய்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறான். அந்த அறிக்கையினுடைய கேவலமான அம்சங்களை பின்னாடி தரேன். அதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் திருப்பரங்குன்றம் தொடர்பாக குறிவைத்திருக்கின்றார். வச்ச குறி தப்பே தப்பாது, குறி வச்ச எற விழும். அண்ணாமலை அவர்கள் சொல்ற விஷயத்தை கேட்டு வந்துறீங்களா?
நாம் ஒரு வேள்வி எடுத்திருக்கோம். அதாவது தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வரணும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையணும், அதே நேரத்தில் காவல்துறையிலிருந்து எல்லோரும் தன்னுடைய கடமையை சரியா செய்யணும் அப்படிங்கிற வேள்வி எடுத்திருக்கோம்.
திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நாம் காலணி அணிய மாட்டோம் என்கின்ற வேள்வியை எடுத்திருக்கோம். இது 48 நாள்ல முதல் மண்டல் விரதம் முடித்திருக்கின்றோம். அடுத்த 48வது நாள் வந்து திருப்பரங்குன்றம். எப்படி முதல் 48 நாள் வந்து பழனிமலையில முருகபெருமான்ட்ட ஆசீர்வாதத்துக்காக இங்கே வந்திருக்கின்றோமோ, நாளை காலையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அடுத்த மண்டலம் 1லிருந்து 48 நம்ம திருப்பரங்குன்றத்தில் 48 நாள் கழித்து நம்முடைய முருகபெருமான்ட்ட மறுபடியும் போய் முறையிட போறோம்.
முதல் 48 நாள் விரதம் பழனியில் முடிச்சிட்டோம். அடுத்த 48 நாள் விரதம் எங்கே? திருப்பரங்குன்றம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தாருன்னா அந்த பிரச்சனையை முடிகிற வரைக்கும் விடவே மாட்டார். உதாரணத்துக்கு 1-2 நான் சொல்லட்டுமா? எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி தேவையில்லை அப்படின்னு முதல்லயே முடிவெடுத்துட்டார். கடைசி வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாகவே இருந்தார். எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ டக்கர் அடித்து பார்த்தார், கடைசி வரைக்கும் அது செட்டே ஆகலை, தனியாக தான் நின்னார். ரெண்டாவது, நம்முடைய செந்தில் பாலாஜி அமைச்சர், அவரை உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்னாரு. கடைசியில் அதை நிறைவேற்றியும் காட்டினார். மூன்றாவதாக, காவேரியில் தண்ணி விடல்னு வச்சிங்களேன், அங்கே எங்கள் ஆட்சியே நடந்தாலும் சரி அவங்களுக்கு எதிராக நான் ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொன்னார். என்னய்யா இது? கர்நாடகாவில் பாஜக ஆட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக கட்சி அவங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுமா? அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னாங்க. கடைசியில் கர்நாடக அரசாங்கத்தை எதிர்த்து ஆளுங்கட்சி போராட்டம் நடத்தலை, அதோட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக போராட்டம் நடத்தலை, அண்ணாமலை தான் மாட்டு வண்டியில் ஏறி போய் தஞ்சையில் உண்ணாவிரதம் போராட்டமே ஒரு நாள் முழுவதும் நடத்தினார். அதனால் சொல்லிட்டாருன்னா அதுலேருந்து பின்வாங்குவதே கிடையாது. ரெண்டாவது, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டே இருந்தார். கடைசியில் அதை சக்சஸ் பண்ணார். குறிப்பிட்ட நாளில் டங்ஸ்டன் சுரங்கமானது ரத்து செய்யப்படும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் உறுதியளித்தார். சொன்னபடி ரத்து செய்து கொடுத்தாரா இல்லைங்களா? திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. திருப்பரங்குன்றத்தில் பக்த கோடிகள், இந்து மக்கள் எவ்வளோ பேர் கூடினாங்க அப்படின்ற விஷயமானது நன்றாக உங்களுக்கு தெரியும். இப்படி தடையெல்லாம் போட்ட பிறகு கூட ஒரு அரை மணி நேரத்தில் அவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா இந்து மக்களுடைய உணர்வு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மற்ற கட்சிகள் நம்முடைய உணர்வை மழுங்கடிக்க செய்கின்றன, நமக்காக யாரும் பேச மாட்றாங்க, நமக்கு யாராவது பேசுவாங்களா அப்படின்னு ஏங்கி கிடந்த அந்த மக்களுடைய ஏக்கத்தை திருப்பரங்குன்றம் போராட்டமானது நிறைவு செய்திருக்கிறது. எத்தனையோ அடக்குமுறைகள், எத்தனையோ எதிர்மறையான பிரச்சாரங்கள், அதோட தலைவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சிறை, இப்படியெல்லாம் இருக்கின்ற போது கூட சோர்வடையாம நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி தீர்ப்பை பெற்று போராட்டத்தை முன்னெடுத்தது இந்து மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கி இருக்கிறது.
திமுக ஆட்சியோ இல்லை எதிர்கட்சிகளோ என்ன அவதூறு பரப்பினாலும் சரி, என்ன அடக்குமுறையை ஏவினாலும் சரி, நமக்காக சில பேர் இருக்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கை இந்து மக்களிடையே ஏற்பட்டிருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையை சிதைத்து விடக்கூடாது. தொடர்ச்சியாக பிஜேபியை நம்புகிறாங்கன்னா பிஜேபியை நம்பிட்டு இருக்கின்ற நிலையை, அந்த சூழ்நிலையை உருவாக்கணும். அதற்கான முன்முயற்சியை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டே இருக்கணும். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 48 நாள் திருப்பரங்குன்றம் நோக்கி போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, இந்து மக்களுடைய நம்பிக்கை அப்படியே இருக்கணும், சிதைந்து போயிடக்கூடாது. ஏதோ சம்பிரதாயத்துக்காக போராட்டம் நடத்துகிறாங்க, அதுக்கப்புறம் எவனுமே கண்ணில் கிடையாது அப்படின்னு அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது என்பதற்காக மட்டுமே வந்து திருப்பரங்குன்றம் நோக்கி போல. திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவினுடைய ஜமாத்து ஐக்கிய அமைப்பானது வருகிற 18ஆம் தேதி சிக்கந்தர் மலை மீது வந்து குர்பானி கொடுத்து கோழி ஆடு பலியிட்டு அதை பிரியாணி சமைத்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் சமத்துவ உணவை பரிமாற போறாங்களாம், வந்துடுங்க அப்படின்னு அழைத்திருக்கின்றார்கள். ஸோ பிரச்சனை வரக்கூடாது என்றால் இரண்டு பக்கம் அமைதியாக கலைந்து போனோம். ரெண்டு பேரும் கடவுளை வணங்குவதற்கு மட்டுமே முயற்சி செய்யணும். ஆனால் எது வேண்டாம் என்று அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கிறதோ அதை ஐக்கிய ஜமாத்தானது கடைபிடிக்கவே இல்லை. கோர்ட்டு தீர்ப்பு வரட்டும், அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நாம் நடைமுறைப்படுத்துவோம். அது யார் தவறு பண்ணியிருந்தாலும் சரி, நீதிமன்றம் சுட்டி காட்டுகின்ற போது நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அமுல்படுத்துவோம் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கின்ற போது அது வரைக்கும் இந்துக்களும் பொறுமை காக்கணும், அதே மாதிரி ஜமாத்துக்களும் பொறுமை காக்க வேண்டும். ஆனால் சமூக வலைத்தளத்தில் 18ஆம் தேதி வந்துருங்க, பிரியாணி போடுறோம், ஆடு அறுக்க போகிறோம், கோழி அறுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அங்கே பிரச்சனையுடைய வேரானது அப்படியே தான் இருக்குது. ஸோ முடிவுக்கு வரலை. யாருடைய உரிமை பறிபோகுது என்று பார்க்கின்ற போது இந்துக்களுடைய உரிமை தான் பறிபோகிறது. அதனால் யாராவது ஒரு தலைவன் மீண்டும் அந்த பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வருகின்ற வரைக்கும் பின்தொடர்ந்து அதை சரி செய்ய வேண்டும். அதற்கான விரதமாகத்தான் 48 நாள் திருப்பரங்குன்றத்தை நோக்கி போகின்றாரோ என்ற எண்ணம் எனக்குள்ளே இருக்கிறது. பிரச்சனை இரண்டு சமூகங்களும் அமைதியாக தீர்த்து கொண்டால் நல்லது. இல்லைன்னா அரசியல் பூந்துச்சுன்னா அயோத்தி மாதிரி தான் மாறும். ஏன்னா சீமான் அப்படி தான் சொல்கிறார். 300 ஆண்டுகளாக ஆடு கோழி அறுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு ஆடு கோழி அறுக்க வேணாம் என்று உத்தரவு போட்டது யார்? அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியானது மதவெறியை தூண்டிவிட்டு எதையோ திசை திருப்புவதற்கு இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமையை மண்ணோடு மண்ணாக மாற்றுகிறது அப்படிங்கிறாங்க. கலெக்டரே அறிக்கை விட்டிருந்தார். என்ன அறிக்கை விட்டிருந்தாரு? ரெண்டு சமுதாயத்தையும் கூப்பிட்டோம், சமாதான பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த சமாதான பேச்சுவார்த்தையில் இஸ்லாம் பெருமக்கள் இடத்துல நாங்கள் ஒரு ஆதாரம் கேட்டோம். ஏங்க தொடர்ச்சியாக ஒரு 300 ஆண்டுகளாக ஆடு கோழி பலியிட்டதா சொல்கிறீங்களே, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க.
ஆடா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்பு கூட ஃபோட்டோல இருந்திருக்காது. ஆனால் சமீப காலமாக நீங்கள் ஆடு கோழி வெட்டுறதுக்கான ஆதாரம் இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்க. ஆண்டுதோறும் நாங்கள் ஏன் அனுதினமும் கூட நாங்கள் ஆடு வெட்டணும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஆதாரம் கொடுங்க அப்படின்னும் போது எந்த ஆதாரத்தையும் இஸ்லாம் பெருமக்களால் தர முடியல அப்படின்னு கலெக்டரே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஆண்டாண்டு காலமாக ஆடு கோழி பலியிட்டு இருந்தாங்களாம். அந்த உரிமையை திராவிட மாடல் ஆட்சியானது உறுதிப்படுத்த வேண்டுமா? அந்த மலையில வழிபாட்டு உரிமை என்கின்ற போது இந்துக்களுக்கும் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கும் இருக்குது. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் நடுநிலைவாதியாக இருந்தா இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமை, இஸ்லாமியருடைய வழிபாட்டு உரிமை, இரண்டு பேருடைய உரிமையும் நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு தானே கேள்வி கேட்கணும். இஸ்லாமியருடைய வழிபாட்டு உரிமையை மீட்டெடுத்து தர வேண்டும் என்று ஒருதலை பட்சமாக பேசுகிறான். இவன்லாம் என்னத்த அரசியல் தலைவர், ஓட்டுக்காக எப்படிலாம் பிச்சை எடுக்கிறான் பாருங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே வட்டாட்சியர் கண்ணன் ஒருத்தர் இருக்காராம். அவரு காசி விஸ்வநாதர் ஆலயம் இருப்பதனால அது சிவன் மலை என்று சொல்றாராம். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சிவன் மலை என்று சொல்றாரு? இதை யாரு சொல்ல விட்டதே அப்படின்றாரு. சரிடா, நீ சிக்கந்தர் மலைன்னு தானே சொல்ற, அதற்கான ஆதாரம் எங்கடா இருக்குது, காட்டு பார்க்கலாம். கைலாசநாதர் கோயிலானது முருகன் சன்னதி வந்த பிறகு மேலே முளைத்தது. அப்படி இருக்கும்போது பழமையான சிவன் மலை என்று கூட சொல்லிவிடலாம். திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அப்படின்னு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, சிவன் மலை என்று கூட சொல்லிடலாம். ஆவணங்கள் அதுக்காக இருக்குது என்று வட்டாட்சியர் சொல்றாரு. ஆனால் எப்படி சிவன் மலை என்று சொல்லலாம், பிரச்சனையை உருவாக்கத்தானே அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றார். அது மட்டும் கிடையாது, 1991 சட்டம் இயற்றப்பட்டிருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, 1947 நாடு சுதந்திரம் அடைகின்ற போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் மேலே தர்கா இருக்கா இல்லையா? சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இருந்ததா இல்லையா? அப்போ கோழி ஆடு வெட்டினாங்களா இல்லையா? ஏன் இப்போ அனுமதிக்க மாட்ற அப்படின்னு சொல்கிறாங்க. 1991 சட்டம் இருக்கின்ற போது அதை மீறத்துக்கு எவனுக்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னு சீமான் கேட்குறாரு. ஆமாம்பா, 1947 கோயில் மேலே என்னென்ன இருந்ததோ அது அப்படியே இருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. சிவன் கோயில் அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு கட்டுமானத்தையும் அதிகரிக்கல. ஆனால் சிக்கந்தர் தர்கா ஏகத்துக்கு கட்டி போட்டாங்களே, அப்போது ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து விட்டதா இல்லையா? அப்படியே நிலை தொடர வேண்டும் என்கின்ற போது இந்த சிக்கந்தர் பாஷாவினுடைய தர்காவுக்கு 50 சென்ட் நிலம்தான் சொந்தம் என்று 1910 நினைக்கிறேன், இல்லை 1920 அப்போ தீர்ப்பு வந்தது. ஆனால் இன்னைக்கு போய் பாரு, படிக்கட்டுடன் சேர்த்தே வந்து 50 சென்ட் தான் நிலம். ஆனால் சிக்கந்தர் தர்கா எவ்வளோ பெருசாக உருவெடுத்திருக்குது. இது ஆக்கிரமிப்பு இல்லையா? சமூக வலைத்தளத்தில் ஒரு படமானது உலாவுகிறது. அந்த தர்கா 1806 தான் கட்டப்பட்டிருக்குது. அதற்கான கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறைச்சிருக்கிறாங்க. பெரியாரை ஆதரிக்கிறவன் எவனும் எனக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்கிறவங்க, ஏம்பா இது முருகன் மலை தான்பா, இது முருகன் மலை இல்லை என்று எவன் சொன்னாலும் சரி எனக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்ல சொல்ல பார்க்கலாம். உண்மையை உறக்க சீமான பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நீதிமன்றத்தில் கூட வந்து அது சிக்கந்தர் மலை என்று சொல்ல தேவையில்லை. ஆனால் ஆடு கோழி வெட்டினாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் கூட திமுக சொல்ல மறுத்து விட்டது. அதனால மத கலவரத்தை தூண்டி மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் என்று மத அரசியலை கையில் எடுக்கிறதோ, சங் பரிவார் பாஜக என்ற மதவெறி கூட்டமானது அயோத்தி போன்று திருப்பரங்குன்றத்தை மாற்றுவதற்கு அனுமதி அளித்து விட்டதோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமையை உறுதி செய்யலைன்னு வச்சுங்களேன், அது திமுக இஸ்லாமியருக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகமாக இருக்கும் அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு. முதல்ல ரெண்டு பேருக்கும் பொதுவாக பேசுங்கடா சாமிங்களா. அந்த மலையில் ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குன்னாவது குறைஞ்சபட்சம் சொல்லுங்கடா. அதை சொல்லாத வரைக்கும் ஒரு சார்பாக பேசுனீங்கன்னா இன்னொரு சார்பாக இருக்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேதனை அடைவாங்க. சிறுபான்மையர் வாக்கு வேண்டும் என்பதற்காக தைரியமாக பேசுகிறவங்க திருப்பரங்குன்றம் பார்த்த பிறகும் பெரும்பான்மை பக்கமும் பேசணும் அப்படின்ற எண்ணம் இருக்கட்டும். இல்லைன்னா சிறுபான்மையர் வாக்கு வாங்கி எவனும் ஜெயிக்க முடியாது. கடைசியில் டெபாசிட் காலியானது என்ற செய்தி தான் நமக்கு வரும். பாஜகவும் அடுத்தடுத்து திருப்பரங்குன்றத்தில் இருந்து அடுத்த அடுத்த ஆறுபடை வீட்டுக்கு பயணப்படுவாங்க போல் இருக்குது. அதனால் அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை சீமானோ எவனாக இருந்தாலும் இந்துக்களிடத்தில் ஓட்டு வாங்க முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்துக்களுடைய நீண்ட நாளைய எதிர்பார்ப்பை பாஜக இப்போ பூர்த்தி செய்வதாக அவங்க நினைக்கிறாங்க. நமக்குன்னு பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாங்கப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் அன்றைக்கி பாஜக தலைவருக்கு பின்னாடி அவ்வளோ தடை இருந்தும் அவ்வளோ பேர் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அது தொடரணுமா இல்லையா என்பதை ஆளுங்கட்சியும் சீமான் போன்றவங்களும் யோசித்து சொல்லணும். இந்துக்கள் பக்கம் பேசுனீங்கன்னா உங்கள் பக்கம் இந்துக்கள் வருவாங்க. இல்லை என்றால் ஒத்த கட்சி பக்கம் சேர்ந்தாங்கன்னா அந்த கட்சி அதிர்புதிரியாக வெற்றி பெறும். அப்புறம் உங்கள் பாடு, நான் எதுவும் சொல்ல விரும்பலப்பா. நன்றி.